இன்றைய மன்னா. மனிதர்கள் கர்த்தரை நோக்கிக் கூப்பிட ஆரம்பித்தார்கள். வேத வசனங்கள். ஆதியாகமம் 4:2. பின்பு அவனுடைய சகோதரனாகிய ஆபேலைப் பெற்றாள். ஆதியாகமம் 4:26. சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான். அவனுக்கு ஏனோஸ் என்று பேரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுதுகொள்ள ஆரம்பித்தார்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். ஆதியாகமம் 4இல் தனிச்சிறப்பான அர்த்தமுடைய இரண்டு பெயர்களை காண்கிறோம். முதலாவது ஆபேல், அதாவது மாயை. வீழ்ச்சியின் விளைவாக மனித வாழ்க்கை ஒரு மாயையாய் ஆனது. இன்று மக்களை பாருங்கள். அவர்கள் மிகவும் பிஸியாக இருந்தாலும் அவர்களுக்குள் ஒரு இடைவெளி, வெற்றிடம் இருக்கிறது. அவர்களுடைய ஆழத்தில் ஒரு வெறுமை உணர்வு இருக்கிறது. உங்கள் சமூக அந்தஸ்தை பொருட்படுத்தாமல், நீங்கள் எவ்வளவு செல்வந்தராக இருந்தாலும் அல்லது எவ்வளவு வெற்றி பெற்றவராக இருந்தாலும், இரவில் அல்லது அதிகாலையில் நீங்கள் தனியாக உட்கார்ந்திருக்கும்போது, உங்களுக்குள் ஒரு இடைவெளி இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த வெறுமைதான் நான் பேசுகின்ற மாயை. ஞானமுள்ள சாலொமோன் இராஜா, சூரியனுக்கு கீழே உள்ள அனைத்தும் மாயை என்று கூறியதன் அர்த்தம் இதுதான். தேவன் இல்லாமல் வீழ்ச்சியுற்ற மனிதர்களாக நாம் இருப்பது, பெற்றிருப்பது மற்றும் செய்வது எல்லாம் வெறுமையானது என்பதை நாம் உணர வேண்டும். நாம் ஒன்றுமில்லை, மாயையே. தனிச்சிறப்பான அர்த்தமுடைய இரண்டாவது பெயர் ஏனோஸ், அதாவது பலவீனமான, சாவுக்கேதுவான மனிதன். வீழ்ச்சிக்குப் பிறகு மனித வாழ்க்கை ஒரு மாயையாக மாறியது மட்டுமல்லாமல், மனிதனும் கூட பலவீனமானவனாகவும் சாவுக்கேதுவானவனாகவும் மாறினான். நாம் பலவீனமானவர்கள், சக்தியற்றவர்கள் மற்றும் எளிதில் உடைபடக்கூடியவர்கள் என்பதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். நாம் எவ்வளவு எளிதில் தோல்வியடைகிறோம். மனிதன் சாவுக்கேதுவானவன். நான் இன்னும் ஒரு வாரம் வாழ்வேன் என்று ஒருவரும் மேன்மை பாராட்ட முடியாது. எந்த மனிதனும் தன் மறுநாளை அறியான். மனிதனின் வீழ்ச்சியிலிருந்து தப்பிக்க, மனித வாழ்க்கையின் மாயை மற்றும் மனிதனின் பலவீனம் இரண்டையும் நாம் உணர வேண்டும். இந்த உணர்ந்தறிதல் நமக்கு இருந்தால், நம் மீது நமக்கு நம்பிக்கை இருக்காது. எனவே தேவனின் வழியிலிருந்து விலகிச் செல்வதில் நாம் ஆணவமாக இருக்கமாட்டோம். ஆமேன். நாளை தொடரும்.